இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடைபெற்ற உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்பொழுது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear, Foster செம ஸ்ட்ராங் செம சேஃப். காவிரியில் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தண்ணீர் திறந்து வைக்க உள்ளார். இன்று சேலம் மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையை திறந்து வைக்கிறார். பின்னர் சேலம் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் மு க ஸ்டாலின் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சேலம் மாவட்ட திமுக நிர்வாகிகளை சந்தித்து சட்டமன்ற தேர்தல் பணிகள் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை அதிகரிப்பது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டார். அதிமுக ஆட்சியில் விவசாயிகளின் மரணங்கள் அதிகரித்ததாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பகுதியில் வேளாண் கண்காட்சியை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அத்துடன் உழவர் நலத்துறை சார்பில் புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், Tamilnadu இல் அதிமுக என்னும் களைப்பிடுங்கி எரியப்பட்டதாக கூறினார். மேலும் திமுக தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஓ அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்த அவர், விவசாயிகளுக்கு இன்னும் பல திட்டங்கள் வர இருப்பதாகவும் கூறினார். பொதுமக்களிடம் இருந்து வாங்கும் மனுக்களில் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளம்பரம் தேடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று மக்களை ஏமாற்றியதுதான் மிச்சம் என்று சாடிய இ பி எஸ், எந்தவித கொள்கையும் இல்லாமல் கொள்ளையடிப்பதை கலையாக கொண்டு திமுக அரசு செயல்படுவதாக விமர்சித்துள்ளார். மேலும் மக்களிடம் மனு வாங்கி அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதுதான் ஒரு ஆட்சியின் கடமை என்றும், ஒரு திட்டத்திற்கு பல்வேறு பெயர்களை சூட்டி மக்களை ஏமாற்றும் ஸ்டாலின் அரசுக்கு மக்கள் பதிலடி தருவார்கள் என்றும் காட்டமாக தெரிவித்தார். நாள்தோறும் பல பெயர்களை சூட்டிய விளம்பர ஆட்சியைத்தான் அதிமுக நடத்தியது என்றும், ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டத்திலேயே தன் பெயரை பதித்த பழனிசாமி விளம்பரம் பற்றியெல்லாம் பேசலாமா என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வினவியுள்ளார். பழனிசாமிக்கு எத்தனை உண்மைகளை சொன்னாலும் பச்சை பொய் பேசும் பழக்கம் மட்டும் மாறப்போவதில்லை என்றும் காட்டமாக குறிப்பிட்டுள்ளார். தனது ஆட்சியில் சொல்வதற்கு எதுவும் இல்லையே எனும் விரக்தியில் பழனிசாமி உளறி திரிவதை பார்த்தால் பரிதாபம்தான் வருகிறது என்றும் இ பி எஸ் சாடியுள்ளார்.
மறைந்த திருப்பூர் தெற்கு தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ குணசேகரனின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆறுதல் தெரிவித்துள்ளார். திருப்பூர் தெற்கு தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ குணசேகரன் கடந்த ஒன்பதாம் தேதி உயிரிழந்தார். இந்நிலையில் ராக்கியாபாளையம் விஜிபி கார்டன் பகுதியில் உள்ள குணசேகரன் இல்லத்திற்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்று முக்கிய அறிவிப்பை வெளியிட இருப்பதாக வெளிவரும் தகவல்கள் நிலையில் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு கட்சியினர் மத்தியில் எழுந்துள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ஆகியோருடைய நிலவும் மோதல் போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த சூழலில் ராமதாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட உள்ளார். என்ன அறிவிப்பை அவர் வெளியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு பாமக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சமூக நீதி பேரவை தலைவர் பதவியில் வழக்கறிஞர் பாலு தொடர்ந்து செயல்படுவார் என்று அன்புமணி அறிவித்துள்ளார். பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணிக்கு இடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் சமூக நீதி பேரவைத் தலைவர் பதவியில் இருந்து வழக்கறிஞர் பாலுவை நீக்கம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட சமூக நீதி பேரவையின் முக்கிய நிர்வாகிகளுடன் பனையூர் பாமக கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ஆலோசனை நடத்தினார். பின்னர் வழக்கறிஞர் பாலு அதே பதவியில் தீவிரமாக செயல்படவும் கூட்டத்திற்கு வந்த வழக்கறிஞர்களுக்கு முக்கிய ஆலோசனைகளையும் அவர் வழங்கினார். பாமக மகளிர் அணி நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ஆலோசனை நடத்தினார். பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணிக்கு இடையேயான மோதல் உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. இதனால் நிர்வாகிகளை மாற்றி அறிவித்து வரும் ராமதாஸ் சமூக நீதி பேரவைத் தலைவர் பதவியில் இருந்து பாலுவை நீக்கம் செய்துள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை ஒட்டி பாமக மகளிர் அணியினருடன் அன்புமணி ஆலோசனை நடத்தினார். இதில் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை கோவை, நெல்லை, நீலகிரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
கனமழை எச்சரிக்கை காரணமாக தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று கோவை, நீலகிரி உள்ளிட்ட ஏழு மாவட்ட ஆட்சியர்களுக்கு பேரிடர் மேலாண்மைத்துறை அறிவுறுத்தியுள்ளது. நான்கு நாட்கள் கனமழைக்கான எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் மழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முழுவீச்சில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று கோவை, நீலகிரி, நெல்லை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய ஏழு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து மழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சத்தியமங்கலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் மாலையில் கருமேகங்கள் சூழ்ந்து லேசான சாரலுடன் பெய்யத் தொடங்கிய மழையானது பின்னர் கனமழையாக மாறி கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. வெயில் பொதுமக்களை வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென பெய்த கனமழையால் குளிர்ந்த சீதோஷ்ண நிலை நிலையை பெற்று பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கழிவுநீர் பாதையில் தேங்கியுள்ள கழிவுகளால் மழைநீர் கால்வாயில் செல்ல முடியாமல் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாக்கினர். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடத்தப்படும் முருகன் மாநாட்டின் மூலம் திமுக அரசிற்கு முடிவுரை எழுதப்படும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், முருக கடவுள் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் திமுகவை ஓட ஓட விரட்டுவார் என்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த பிறகு இந்தியா கூட்டணியில் தினம்தோறும் குழப்பம் நிலவுவதாகவும் நிலைத்தன்மை இல்லாமல் உள்ளதாகவும் கூறியவர், திமுக கூட்டணியில் இருந்து ஏராளமானோர் வருவார்கள் என்றும் ஊழல் மிகுந்த திமுக ஆட்சியை தமிழகத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம் என்றும் எல் முருகன் கூறினார். விசிக திமுக கூட்டணியில்தான் இருப்போம் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தேர்தலில் கூடுதல் இடம் கேட்போம் என்றது சர்ச்சையானது. இதனால் திமுக கூட்டணியில் விரிசல் உருவாக வாய்ப்பிருப்பதாக கருத்துக்கள் எழுந்தது. இதுகுறித்து பேசிய திருமாவளவன், திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்றும் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்றும் கூறினார். பேச்சுவார்த்தையின் போது கூடுதல் இடங்களை பெற முயற்சிப்போம் என்றும் கூட்டணியின் நலன் மற்றும் வெற்றியை கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். தன்னுடைய பாடலை பயன்படுத்தக்கூடாது என்று கூறி சீமான் மீது முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இசைவேந்தன் நெல்லை காவல் ஆணையரிடம் மனு அளித்துள்ளார்.
நெல்லை பாளையங்கோட்டையைச் சேர்ந்த ரமேஷ் என்கின்ற இசைவேந்தன் நாம் தமிழர் கட்சியின் கலை பண்பாட்டு இலக்கிய பிரிவு ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். ஈழத்தமிழ் உணர்வுடன் பிரபாகரனை மையப்படுத்தி அவர் எழுதிய ஏழு பாடல்களை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் கொடுத்துள்ளார். சீமானுடன் எழுந்த கருத்து வேறுபாட்டால் கட்சியை விட்டு விலகிய நிலையில் தனது பாடல்களை நாம் தமிழர் கட்சி கூட்டங்களில் பயன்படுத்தக்கூடாது என்றும் அந்த பாடல்களுக்கு ராயல்டி கேட்டும் அவர் நெல்லை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். என்ஜினியரிங் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் என்ஜினியரிங் படிப்புகளில் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த மாதம் ஏழாம் தேதி தொடங்கியது. மாணவர்கள் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு கடந்த ஆறாம் தேதியுடன் முடிவடைந்தது. நடப்பாண்டில் என்ஜினியரிங் படிப்புகளில் சேர மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் என்ஜினியரிங் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் அனைத்து மாணவர்களுக்கும் தனித்தனியாக பத்து இலக்க எண் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழர்களின் பண்பாடு, கலை, நாகரிகம் போன்றவற்றை பறைசாற்றும் வகையில் திமுக எம்பி கனிமொழி முன்னெடுப்பில் நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை நான்காவது நெய்தல் கலை திருவிழா தூத்துக்குடி வ உ சி கல்லூரி மைதானத்தில் தொடங்க உள்ளது. இந்த திருவிழாவில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மண் சார்ந்த கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். மேலும் நெய்தல் திருவிழாவின் Tamilnadu இன் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த பாரம்பரிய உணவு வகைகளையும் அறிந்து கொள்ளும் வகையில் இருபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. சென்னை மாதவரம் பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக ராட்சத குழாய்கள் பதிக்கும் பணியின் போது மண் சரிந்து விழுந்த விபத்தில் தொழிலாளி உயிரிழந்துள்ளார். பாதாள சாக்கடை அமைக்கும் பணிக்காக பத்து அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டு பிளாஸ்டிக் ராட்சத குழாய்கள் பதிக்கும் பணி நடைபெற்றது. அப்பொழுது எதிர்பாராத விதமாக பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது மண் சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதில் வினோத் என்பவர் உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சுடுகாட்டின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் உயிரிழந்தார். சென்னை ராமாபுரம் வள்ளுவர் சாலையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ராமாபுரத்தில் மழைநீர் வடிகால் பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்ட நிலையில் அதனை ஒட்டி அமைந்துள்ள சுடுகாட்டின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இதில் வடிகால் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் கணபதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகரில் சாலையில் சென்ற கூலி தொழிலாளி மீது கஞ்சா போதையில் இளைஞர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. ஐயனார் நகரைச் சேர்ந்த மாரிக்கனி என்பவர் வழக்கம் போல் பணி முடிந்து தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது கஞ்சா போதையில் இருந்த மூன்று இளைஞர்கள் அவரை வழிமறித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் புகார் அளித்தும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காததுமே இதற்கு காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தூத்துக்குடிக்கு குஜராத்தில் இருந்து முப்பத்தைந்தாயிரம் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. குஜராத்திற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக அளவு உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் முதல் சீதோஷ்ண நிலை சீராக உள்ளதால் உப்பு உற்பத்தி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதற்காக குஜராத் மாநிலம் காண்டலா துறைமுகத்தில் இருந்து முப்பத்து நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூறு டன் உப்பு தூத்துக்குடிக்கு கப்பல் மூலமாக கொண்டு வரப்பட்டது. இதில் ஆறாயிரம் டன் உப்பு எம் வி ஸ்டெல்லா பியூட்டி என்ற கப்பலால் பைகளில் அடைக்கப்பட்டு கொழும்புவுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த கப்பல் வரும் பதினான்காம் தேதி தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தில் இருந்து புறப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் கட்டிட பணிகள் தரம் குறித்து திட்ட அறிக்கையை தருமாறு அறிவுறுத்தியுள்ளதாக வேல்முருகன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் சட்டமன்ற உறுதிமொழி குழு இரண்டாவது நாளாக ஆய்வு மேற்கொண்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேல்முருகன் புதிய கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்யும் போது ஒரு சில இடங்களில் சிமெண்ட் கலவை பூச்சுகள் மோசமாக உள்ளதாக கூறினார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சீசன் களை கட்டியுள்ளதால் அருவிகளில் குளிப்பதற்காக சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருகின்றனர். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கியதால் குற்றாலத்தில் குளு குளு காற்று இதமான சாரல் மழையுடன் களைகட்ட தொடங்கியுள்ளது. இதனால் அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் கூட்டம் கூட்டமாக வருகை தந்து உற்சாகமாக குளித்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் அருவிக்கரை பகுதியில் உள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் காலை உணவு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உணவை சாப்பிட்டு ஆய்வு செய்த அரசு பள்ளி ஆசிரியரின் செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. முத்துப்பேட்டை புதுத்தெருவில் செயல்பட்டு வரும் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வரும் செல்வ சிதம்பரம் என்பவர் காலை உணவு திட்டம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். கர்நாடக மாநிலம் மந்திராலயத்தில் உள்ள ராகவேந்திர மடத்தின் பீடாதிபதியான ஸ்ரீ சுபுத்தேந்திர தீர்த்த சுவாமிகள் சென்னை திருவல்லிக்கேணியில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அருளாசி வழங்கி வரும் அவர் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள ராகவேந்திரா கோவிலுக்கு வந்தார். அவருக்கு பொக்லைன் மூலம் ஐம்பது கிலோ எடையுள்ள மாலை அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலராமர் பூஜை மற்றும் பாத பூஜை உள்ளிட்டவைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிய அவர் அன்னதானமும் வழங்கினார். அவரை காண ஏராளமான பக்தர்கள் கூடினார்கள். சமீபத்தில் திருப்பதி சென்று அவர் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே மனைவி போலீஸ் என்பதனால் சுங்கவரி செலுத்த முடியாது என்று கூறி அட்ராசிட்டியில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. கரியமங்கலம் பகுதியில் இயங்கி வரும் சுங்கச்சாவடியில் காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் போன்றவர்கள் கட்டணமில்லாமல் சென்று வர நிர்வாகம் அனுமதித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுங்கச்சாவடியில் ஒருவர் தனது மனைவி போலீஸ் என்பதனால் சுங்கவரி செலுத்த முடியாது என்று கூறி சுங்கவரி ஊழியரை சரமாரியாக தாக்கி செல்போனை உடைத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் வந்த வாகனம் விபத்துக்குள்ளானது. கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்த எட்டு பேர் பழனி பிரதான மலை சாலை வழியாக கொடைக்கானல் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். மேல்பள்ளம் அருகே வாகனம் வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இருநூறு அடி பள்ளத்தில் பாய்ந்து மரத்தின் மீது மோதி நின்றது. இந்த விபத்தில் சுற்றுலா பயணிகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் தகுதியற்ற நிலையில் இருந்த நூற்று நாற்பத்தி இரண்டு கிலோ மீன்கள் மற்றும் கருவாடு பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. மீன் கடைகள் மற்றும் இறைச்சி கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ஐந்து மீன் கடைகளில் தரம் குறைவான தகுதியற்ற நிலையில் இருந்த நூற்று நாற்பத்தி இரண்டு கிலோ மீன்கள் மற்றும் கருவாடு பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. மேலும் மீன் கடைகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து எச்சரிக்கை நோட்டீஸ் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து இருபது சவரன் தங்க நகை மற்றும் பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த தமிம் ரஷிதா என்பவர் தனியார் கொரியர் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் ரஷிதா அதே பகுதியில் உள்ள தனது தாயார் வீட்டிற்கு சென்றுவிட்டு தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அப்பொழுது வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த இருபது சவரன் தங்க நகை கொள்ளை போனது தெரிய வந்தது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கவுன்சிலர் கூட்டத்திற்கு நிருபர்களுக்கு அனுமதி இல்லை என்றும், எதற்காக வீடியோ எடுக்கிறீங்க என்று போனை கட் பண்ணுங்க என்றும் நகராட்சி ஆணையரின் அடாவடி சம்பவம் அரங்கேறியுள்ளது. நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கவுன்சிலர்கள் கூட்டத்தில் செய்தி சேகரிக்கச் சென்ற நிருபர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இதனை கவுன்சிலர் சங்கர் என்பவர் தட்டி கேட்டபோது நகரமன்ற தலைவர் சங்கீதா நம்முடைய டிஸ்கஷன் முடிந்த பின்பு நிருபர்கள் வீடியோ எடுக்க உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று அலட்சியமாக பதில் கூறியுள்ளார். இதனால் நகரமன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மூன்றாயிரத்து ஐம்பது நாட்டு படகுகளை மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். Tamilnadu டில் மீன்பிடி தடைக்காலம் வரும் பதினான்காம் தேதி முடிவடைய உள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மீனவர்கள் மீண்டும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் மூன்றாயிரத்து ஐம்பது நாட்டு படகுகளை மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதனையடுத்து படகு உரிமையாளர்களின் பதிவுச் சான்று, மீன்பிடி உரிமம் உள்ளிட்டவைகள் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் விற்பனை வரி விலக்களிக்கப்பட்டு எரி எண்ணெய் வழங்கும் வாங்கும் படகுகளும் ஆய்வு செய்யப்பட்டன.
நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி பகுதியில் சாலையில் திடீரென பழுதாக நின்ற அரசு பேருந்தை பொதுமக்கள் தள்ளி சாலையோரம் நிறுத்தினர். நெல்லை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஒன்று ரெட்டியார்பட்டி அருகே குறுகலான சாலையில் சென்றபோது திடீரென கியர் ராட் உடைந்து பழுதாகி சாலையில் நின்றது. இதனையடுத்து பேருந்தை பயணிகள் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் அப்புறப்படுத்தும் பணியில் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் ஈடுபட்டனர். கடலூர் அருகே இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் உடலை எடுக்க விடாமல் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காட்டுமன்னார்கோவில் பகுதியைச் சேர்ந்த பிரவீன்ராஜ் என்பவர் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் கொலையான பிரவீன்ராஜ் உடலை எடுக்க விடாமல் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கொலைக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவரது உறவினர்கள் வலியுறுத்திய நிலையில் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி நான்காக பதிவாகியுள்ளது. தைவானின் கிழக்கு கடற்கரையில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி நான்காக பதிவாகியிருப்பதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் முப்பது புள்ளி கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தைபே தலைநகரில் கட்டிடங்கள் குலுங்கின. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் தைவானில் சுனாமி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் கோவையை வீழ்த்தி மதுரை அணி முதல் வெற்றியை பதிவு செய்து அசத்தியுள்ளது. எட்டாவது லீக் ஆட்டத்தில் லைகா கோவை கிங்ஸ், சீகம் மதுரை பாந்தர்ஸ் அணிகள் ஆடின. முதலில் களமிறங்கிய கோவை அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டை இழந்து நூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூற்று எழுபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய மதுரை அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் இலக்கை எட்டியது. இதன் மூலம் மதுரை அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் கோவையை வீழ்த்தி தொடரில் தனது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது. கோவையில் டிஎன்பிஎல் போட்டிகள் நடைபெறும் மைதானத்தில் ரசிகர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அசைத்து ஆரவாரம் செய்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. விளையாட்டு மைதானத்தில் அரசியல் கட்சிகளின் கொடிகளை கொண்டு வருவதற்கு தடை உள்ளது. இந்நிலையில் ரசிகர் ஒருவர் தவெக கட்சி கொடியை அசைத்து ஆரவாரம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் பாதுகாப்பு பணியில் இருந்த ஊழியர்கள் கொடியை பறிமுதல் செய்து எச்சரிக்கை விடுத்தனர். செல்போனில் பேசிய காதலி திட்டியதால் மன உளைச்சலுக்கு ஆளான இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே பாப்பன் விடுதி கிராமத்தைச் சேர்ந்தவர் மனோஜ்குமார். தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த இவர் அதே ஊரைச் சேர்ந்த தர்ஷினி என்ற பெண்ணை எட்டு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இதனிடையே சமீப காலமாக இருவருக்குள்ளும் மோதல் வெடித்த நிலையில் நேற்று செல்போனில் பேசிய தர்ஷினி கோபமடைந்து திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான மனோஜ் பெரியகுளம் பகுதியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் குறித்து அறிந்த கரம்பக்குடி போலீசார் இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.